கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே காதலித்த பெண்ணை தூக்கிலிட்டு கொலை செய்துவிட்டு தற்கொலை என நாடகமாடிய வாலிபரை போலீசார் கைது செய்திருக்காங்க. உயிரிழந்த பெண்ணின் உடலுக்கு பின் வைசாக் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட திடுக்கிடும் தகவலும் அம்பலமாகியிருக்கு. கோழிக்கோடு மாவட்டம் எலத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஐந்து வயதாகும் வைசாக். இவருக்கும் இவரது உறவினரான ஒரு இளம் பெண்ணுக்கும் இடையே நீண்ட காலமாக காதல் இருந்து வந்தது. இதற்கிடையே வைசாக் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்காரு. இருப்பினும் அவர் தனது காதலியுடன் தொடர்ந்து நெருங்கி பழகி வந்திருக்காரு. இந்த நிலையில் தன்னை முறைப்படி திருமணம் செய்து கொள்ளுமாறு அந்த இளம்பெண் வற்புறுத்தியிருக்காங்க. இதற்கு வைசாக் மறுப்பு தெரிவித்ததால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் தற்கொலை கொள்ளலாம் என அந்த பெண் கூறியதை சாதகமாக பயன்படுத்திய வைசாக் அவரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்காரு. கடந்த இருபத்தி நாலாம் தேதி அந்த பெண்ணை வரவழைத்த வைசாக் இருவரும் சேர்ந்து தூக்கிட்டு செய்து கொள்ளலாம் என நம்ப வைத்திருக்காரு. இதற்காக இரண்டு கயிறுகள் தயார் செய்யப்பட்டு இருக்கைகள் மீது இருவரும் ஏறி நின்றிருக்காங்க. அப்போது சற்றும் எதிர்பாராத விதமாக வைசாக் கீழே இறங்கி இளம்பெண் நின்றிருந்த இருக்கையை எட்டி உதைச்சிருக்காரு. இதில் அந்த இளம்பெண் உயிரும் இழந்திருக்காங்க. பெண் உயிரிழந்ததை உறுதி செய்த பின் அவரது உடலை வைசாக் பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. பிறகு தனது மனைவிக்கு போன் செய்த வைசாக் இளம்பெண் தற்கொலை கொண்டதாக கூறி இருவருமாக சேர்ந்து உடலை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியிருக்காங்க. பிறகு சிசிடிவி கேமரா பதிவுகள் மற்றும் பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையில் நடத்தப்பட்ட தீவிர விசாரணையில் அது அல்ல திட்டமிட்ட கொலை என்பது உறுதியாகியிருக்கு. இதையடுத்து வைசாக்கை போலீசார் கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.